Hello viewers, வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அன்பார்ந்த சிம்ம ராசி, சிம்ம லக்ன, மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதன் சூரியன் மாத முதற்பாதியில் பன்னெண்டாம் இடமான கடகத்திலும் மாத பிற்பகுதியில் உங்களது ராசியில் கேதுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே உங்களது ராசி பலனை மாத முதல் பாதி ஒரு பகுதியாகவும் மாத பிற்பகுதி ஒரு பகுதியாகவும் எடுத்துக்கொள்ளலாம். மாத முற்பகுதியில் அரசாங்க காரியங்கள் சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். அரசியல்வாதிகளுக்கும் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். ஆனால் மாத பிற்பகுதியில் சூரியன் கேத்துவுடன் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் ஏற்படும். உடல்நிலையில் ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷர், தூக்கமின்மை, ஹீட் டிசீஸ் போன்றவை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குழப்பம் ஏற்படாமல் இருக்க மெடிடேஷன், ப்ரேயர்ஸ் இவைகள் வந்து உங்களுக்கு வந்து உதவி பண்ணும். ஏன்னா சூரியனும் கேதுவும் சேரும்போது மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். ராசிநாதன் வந்து மாத பிற்பகுதியில் கேத்துவோடு இணையறதுனால உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். பன்னெண்டு கூடிய சந்திரன் மூணாம் இடமான துலாத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. அதனால உங்களுக்கு வந்து முயற்சிகள் யாவும் வெற்றியாகும், தைரியம் வீரியம் மேலோங்கும், விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். டிராவல் வந்து நிறையா செய்யக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படலாம். ரெண்டு பதினொன்று கூடிய புதன் பன்னெண்டாம் இடமான கடகத்தில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் உங்கள் ராசியான சிம்மத்துக்கு வரார். மாணவர்களுக்கு வந்து கல்வி கேள்விகள் மேலோங்கும். விரும்பியபடி ஆராய்ச்சி கல்வியோ உயர்கல்வியோ படிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். அவர்களுக்கும் மாத பிற்பகுதியில் புதன் வந்து சூரியனோட இணையும் போது அங்கே கேதுவும் இருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் இருக்கும். மனதில் வந்து ஒரு பயம் இருக்கும். இதை நம்ம வந்து படித்தோன்னா இதை நம்மளால் படித்து முடிச்சிட முடியுமா முடியாதாங்கிற மனக்குழப்பம் வந்து ஏற்படும் வாய்ப்பு உண்டு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வந்து அமைதியான சூழ்நிலை நிலவ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். குடும்ப உறுப்பினர்கள் வந்து ஒத்துழைப்பது கடினம். பண வரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரம் மேம்படும். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். இளைய சகோதரர்கள் ஒரு சமயம் இருந்தது போல ஒரு சமயம் இருக்க வாய்ப்பு இல்லை. மூணு பத்து கூடிய சுக்கிரன் பதினோராம் இடமான மிதுனத்தில் இருந்து லாபத்தை கொடுக்க உள்ளார்.
உங்களோட முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். தொழில் வியாபார உத்தியோக வகையில் இந்த மாதம் மேன்மையே கிடைக்கும். மாத பிற்பகுதியில் வேணால் மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் இருக்கலாம். தொழில் வியாபாரம் மேம்பட்டு வரும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய செயல்திறனுக்கும் கடின உழைப்புக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். பெண்களோட தேவைகள் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலையும் மேன்மை அடைவர். கலைத்துறையினருக்கு சாதகமான மாதம். திருமணங்கள் ஏற்பாடு செய்து நடத்த முடியும். காதல் வாழ்க்கை ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஓடும். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. ஏன்னா பதினோராம் இடத்துல குரு சுக்கிரன் என்கிற ரெண்டு சுபகிரகமும் இருக்கிறதுனால இந்த வாய்ப்புகள் வந்து அதிகம். நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் ரெண்டாம் இடமான கன்னியில இருக்கார். குடும்பஸ்தானத்துல கன்னியில செவ்வாய் இருக்கிறதுனால குடும்பத்தை பொறுத்தவரையிலும் நீங்க ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸை தவிர்க்கிறது நல்லது. சுக சௌகரியங்களுக்கு குறைவிருக்காது. வீடு மனை வாகன வசதிகள் மேம்படும். தாயின் உடல்நிலையில குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். அஞ்சு எட்டு கூடிய குரு பதினோராம் இடமான மிதுனத்துல இருக்கார். குழந்தைகள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். நீண்ட நாளே ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே நடக்கும். குருவோட பார்வை மூன்றாம் இடமான துலாம், அஞ்சாம் இடமான தனுசு, ஏழாம் இடமான கும்பத்துல விழருது. அதனால குழந்தைகள் வந்து பல வகையிலையும் மேன்மை அடைவார். உங்களுக்கு மன மகிழ்ச்சி பெருகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் வந்து வெற்றிகரமா முடியக்கூடிய வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். ஏனோ தானோ என்று இருந்தவர்கள் கூட ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். ஆறு ஏழு கூடிய சனி எட்டாம் இடமான மீனத்துல அஷ்டம சனியா இருந்து உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்துட்டு வந்தனாலும் இப்ப வக்கரகதியில இருக்கிறதுனால உங்களுக்கு அஷ்டம சனியோட பாதிப்பு கொஞ்சம் குறையும். சனியோட பார்வை பத்தாம் இடமான ரிஷபம், ரெண்டாம் இடமான கன்னி, அஞ்சாம் இடமான தனுசுல விழறதுனால உங்களுக்கு வந்து குடும்பத்துல வந்து நீங்க ஒவ்வொரு முடிவுகள் எடுக்கும் போதும் குடும்பத்தினரை கன்சல்ட் பண்ணி எடுக்கிறது நல்லது. குடும்ப உறுப்பினர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். அதே போல் குடும்ப விஷயத்துல மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது.
குழந்தைகளோட நடவடிக்கைகளையும் நட்பு வட்டத்திலையும் கவனம் வைக்கணும். அவர்களுடைய படிப்புக்கு உங்களால் ஆன சப்போர்ட்டை வந்து கொடுக்கணும். அவர்களோட ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். தொழில், வியாபார, உத்தியோக வகையிலையும் கண்ணுக்கு தெரியாமல் எதிரிகள் வரலாம். உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்கள், உங்களோட வேலை செய்பவர்களை நம்பி குடும்ப விஷயத்தையோ மற்ற விஷயங்களையோ பேசுகிறத தவிர்க்கிறது வந்து உங்களுக்கு நன்மையை தரும். ராசியில் இருக்கிற கேது உங்களை குழப்பி விட்டு ஒரு வழியாக்கி உங்களை டிப்ரெஸ்ட் ஆக்கி உங்களுக்கு வந்து ப்ரெஷர் வர வச்சு உங்களை வந்து அதிகமாக பேச வைப்பார். ஏழில் இருக்கிற கும்ப ராகுவும் உங்களுக்கு ஒன்றும் பெரிய நன்மைகளை தரப்போகிறதில்ல. ராகு, கேது, சனி இவற்றால் ஏற்படும் குழப்பங்கள், சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். அரசமர விநாயகரை வலம் வர்றதும் துர்க்கை தட்சிணாமூர்த்தி வழிபாடும் உங்களுக்கு மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் பன்னெண்டு மதியம் முதல் பதிமூணு பதினாலு வரை.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன். உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.